உங்கள் வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட்டு வந்துட்டாங்கன்னா கொஞ்சம் கூட பதட்டப்படாதீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே வச்சு சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக ஒரு snacksrecipe செஞ்சிடலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இந்த snacks செய்கிறதுக்கு குறைவான பொருட்களே போதும். அதே போல் அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இந்த snacks செய்கிறதுக்கு. மஸ்ட்டு ட்ரை snacks ரெசிபின்னு தான் சொல்லுவேன். உங்கள் கிட்ஸாகட்டும் கெஸ்ட்டாகட்டும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை ரெசிபி. ப்ளீஸ் ரெசிபியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்துட்டு பொட்டுக்கடலையை வச்சு சூப்பரான ஒரு இன்ஸ்டன்ட் vadai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இந்த வீடியோ. ரெசிபியும் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு மிக்சி ஜாரில் மெசரிங் கப்பில் ஒரு கப்பு பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு ரவா பதத்துக்கு அரைச்சிட்டு வந்துடுங்க. அதை ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு மீடியம் சைஸ் பொடியாக கட் பண்ண வெங்காயம், குட்டியாக ரெண்டு பச்சை மிளகாவாக பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு மல்லித்தழை கொஞ்சமாக பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இதெல்லாத்தையும் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. உப்பு மட்டும் கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம உட் பொட்டுக்கடலையில் உப்பு தன்மை இருக்கும். அதனால் உப்பு மட்டும் நீங்கள் கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. மாவு வந்து ட்ரையாக இருக்கக்கூடாது, ஈரமாக இருக்கணும். ரொம்ப ஈரமாகவும் இருக்கக்கூடாது, ஆனால் நல்லா ஈரமாக இருக்கணும் மாவு. நம்ம வடை மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் இந்த vadai. உங்கள் கிட்ஸு நிச்சயமாக இது விரும்பி சாப்பிடுவாங்க, கெஸ்ட்டு கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிடவே அவ்வளோ ஆசையாக இருக்கும், வாயில் அப்படியே கரையும். இப்போ இது போல் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு vadai மாதிரி தட்டி நல்லா சூடான எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து சூடாக இருக்கணும், ஆனால் ஃப்ளேம் வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்குது. இப்போ நான் ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி இதில் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி வடையை எண்ணெயில் சேர்த்துட்டு உடனே ஸ்பூன் வச்சு கிண்டாதீங்க, அது உட உடையறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு திருப்புங்க. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி நான் இதில் சேர்த்துட்டேன். சட்டுன்னு செஞ்சிடலாம், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இது செய்கிறதுக்கு. குறைவான பொருட்கள் தான் தேவைப்படும். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்ட vadai கோல்டன் கலரில் ஆயிடுச்சு, ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக ஆயிருக்கு. அதுக்கப்புறம் போட்ட வடையும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எல்லா வடைகளையும் எண்ணெயை வடித்து விட்டுட்டு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள்.
வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இதையும் ஃபைனலாக எடுத்தாச்சு. அவ்வளோதான், நம்ம சுவையான இன்ஸ்டன்ட் பொட்டுக்கடலை vadai சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக இருக்கும். மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் ஒன்று உங்களுக்கு உடச்சி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம சாஃப்டாக இருக்கும், அதே சமயம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.